ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உண்மை உள்ளவன் அப்படிங்கிற காரியத்தை, அந்த பர்சனாலிட்டியை நம்ம எப்படி வந்து புரிந்து கொள்வது, எப்படி ஆழமாக அறிந்து கொள்கிறதுங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு கேரக்டரை எடுத்து நம்ம வந்து தியானிக்க போகிறோம். உண்மைங்கிறது நேரத்துக்கு தகுந்தாக்கில், மனுஷங்களுக்கு தகுந்தாக்கில், சூழ்நிலைக்கு தகுந்தாக்கில் மாறும். இன்றைக்கி நேரத்துக்கு தகுந்தாக்கில் எப்படி உண்மை மாறும்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் நம்ம எல்லாருக்குமே ஏலியை பற்றி தெரியும். அவர் வந்து ஆசாரியனாக அன்னாள் வந்து தேவ சமூகத்தில் ஜெபிக்கும்போது அங்கே ஆசாரியனாக அமர்ந்திருந்தவர். அந்த ஏலி அவர்கள் ஒரு தகப்பனாக இருக்கும்போது அவர் தகப்பனாக இருக்க வேண்டிய காலத்தில் அவர் என்ன செய்யலை, தன்னுடைய பிள்ளைகளை அவர் வந்து உண்மையாக நடத்தலை. உண்மையுள்ள ஒரு தனக்கு அடுத்தாப்புல ஆசாரிய இந்த ஊழியத்தை எடுத்து செய்யவிருக்கிற தன்னுடைய பிள்ளைகளை அவர் தகப்பனாக இருக்கிற காலத்தில் அவர் வந்து உண்மையாக நடைபெறலை. ஆனால் அதே இது அவர் வயதாகி ஒரு முழு நேரமாக தேவ சமூகத்தை மட்டுமே தன் குடும்பத்தில் தன் பிள்ளைகளை நடத்துவதை காட்டிலும் தேவ சமூகத்துக்குனே தன்னை ஒப்பு கொடுத்து அவர் முழுசாக இருந்த காலத்தில் சாமுவேலை ரொம்ப அருமையாக வளர்த்தார். அப்போ தகப்பனாக இருந்த காலத்தில் அவர் செய்ய தவறுனதை இன்னொரு காலத்தில் அவர் செய்தார். அப்போ அந்த காலத்தில் அவர் வந்து உண்மையாக இல்லை, இந்த காலத்தில் அவர் உண்மையாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதே போல தான் யோசேப்பும். யோசேப்பு முதல் முதல்ல போத்திபார் வீட்டிற்கு அடிமையாக வரும்போது அவன் ஒரு அடிமை. அவன் அவனை வந்து பத்து அடிமைகள் இருந்தால் பதினோராவது அடிமையாக யோசேப்பு ட்ரீட் பண்ணப்படுறார். ஆனால் நாள் ஆக ஆக யோசேப்பு கை வைத்த காரியெல்லாம் சரியாக நடக்குது, யோசேப்போடே தேவன் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்ட போர்த்திபார் அவன் உண்மை உள்ளவன்னு தன் வீட்டில் இருக்கிற எல்லா காரியத்தையும் விசாரிக்கும்படியாக யோசேப்பு கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுக்கிறார். அப்போ உண்மைங்கிறது ஒரு காலத்துல வெளிப்படுது, ஒரு காலத்துல வெளிப்பட மாட்டேங்குது. வெளிப்படாத ஒரு காலமும் இருக்கு, வெளிப்படுகிற ஒரு காலமும் இருக்கு. அப்போ உண்மைங்கிறது ஒரு மனுஷங்க கிட்ட எல்லா நேரமும் இருக்கிறதும் இல்லை, எல்லா நேரமும் இல்லாமல் போகிறதும் இல்லை. நம்ம எல்லாருக்குள்ளேயும் உண்மை இருக்கு. ஒரு நேரத்துல தவறுதும், ஒரு நேரத்துல சரியாக செய்கிறோம். இந்த ஏலி செய்த காரியத்தை போல யோசேப்பு மேல பாரு அந்த போர்த்திபார் தன் பார்வையை மாற்றினது போல நம் வாழ்க்கையிலும் நம்மளுடைய இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உண்மை மாறுபடும். ஆதி அன்பு அப்படிங்கிறது ரொம்ப பரிசுத்தமான ஒரு அன்பாக நம்ம இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையோட ஆரம்பத்துல நம்ம பார்க்கிறோம். ஆதி அன்புக்கு திரும்பு அப்படின்ட்டு எபேசு சபைக்கு எழுதுனதை குறித்து நம்ம எல்லாருமே நம்ம ஜெபத்துல கண்டிப்பா ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ கர்த்தர்கிட்ட கண்டிப்பா ஜெபிச்சிருப்போம். எனக்கு அந்த ஆதி அன்பை வந்து பெற்றுக்கொள்ள எனக்கு திரும்பவும் கிருபை பாராட்டுங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த ஆதி அன்புல நம்ம எப்படிப்பட்டவங்களா இருந்தோம்னா அவ்வளோ உண்மையா இருந்தோம். கரெக்டான நேரத்துக்கு ஜெபிப்போம், ஒழுங்கா ஆலயத்துக்கு போவோம், கர்த்தர் சமூகத்திலேயே கிடப்போம். ஆனா இப்போ ஏன் அந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம்? ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளால இருக்க முடியல. அதனால தான் நம்ம இப்போ தேவ சமூகத்துல இந்த ஆதி அன்புக்கு திரும்ப எனக்கு கிருபை கொடுங்கன்னு நம்ம ஜெபிக்கிறோம்.
ஆனா உண்மை என்ன அப்படின்னா, நம்ம ஆதி அன்புல கர்த்தர்னா யாரு அப்படிங்கிறத அவர் வல்லமை மூலமாக அறிந்து கொண்டு அந்த ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்ச நாம போக போக அவரை குறித்து இன்னும் ஆழமாக அறிந்து கொள்ள சில பிரிவினைகள், சில குறைவுகள், சில மனத்தாங்கல்கள் வழியாக நம்ம இன்னும் கர்த்தர்கிட்ட நெருங்க இந்த காரியங்கள் உதவுது. நீங்க புதிதாக திருமணமான கணவன் மனைவி ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது போல தெரியும். அதே தான் புதிதாக பிறந்த குழந்தையை எல்லாரும் கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நாட்கள் ஆக ஆக வளர வளர இதே சூழ்நிலை இருக்குமானா இருக்காது. அதற்கப்புறம் என்ன ஆகுதான், எவ்வளவு தூரம் அன்பு செலுத்தினாங்களோ அதே அதே அளவுக்கு அந்த பிள்ளை மேல அக்கறை செலுத்த ஆரம்பிப்பாங்க. அந்த அக்கறை செலுத்த ஆரம்பிக்கும் போது அது குழந்தையா இருக்கிறதுனால தன்னுடைய காரியங்கள் சரியா தவறான்னு முடிவு செய்ய முடியாத ஒரு இடத்துல அந்த பிள்ளை இருக்கிறதுனால அந்த பிள்ளையை அடிக்க வேண்டியது இருக்கும், சத்தம் போட வேண்டியது இருக்கும், கண்டிக்க வேண்டியது இருக்கும். அந்த முழு நேரமும் பெற்றோருடைய சந்தோஷத்தையும் அன்பையும் பெற்றுக்கொண்டு இருந்த அந்த குழந்தை இப்போ கொஞ்சம் கடிந்து கொள்ளுதலையும் பெற்றுக்கொள்ளும்படியான சூழ்நிலைக்கு ஏற்படும். இதே தான் திருமண உறவிலும் அன்பாக இருக்கிறவங்கக்குள்ள நிதர்சனமான வாழ்க்கையை வாழும்போது சில பிரச்சனைகள் வரும். ஒருத்தர் சொல்றது ஒருத்தர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா இந்த பிரிவினைகள், இந்த பிரச்சனைகள், இந்த கசப்புகள்லாம் என்ன செய்யும், ஒருவரை இன்னொருவர் இன்னும் ஆழமாக அறிந்து கொள்ள, ஒருவர் மேல வைத்திருக்கிற அன்பு இன்னும் ஆழமா இருக்குங்கிறத புரிஞ்சுக்க உதவி செய்யுது. அதே தான் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நேரத்துக்கு நேரம் இந்த உண்மை மாறுபட்டாலும் அந்த மாறுபடுகிற நேரத்துல நம்ம இன்னும் கர்த்தரை அறிந்து கொள்ள, இன்னும் கர்த்தருக்குள்ள பலப்படுகிறதற்கு இந்த ஒரு தவறுதல் நமக்கு உதவியா இருக்கும்னா அந்த தவறுதல் நல்லது. யோசேப்புடைய சந்தோஷம் அவருடைய மொத்த குடும்பத்தை சுற்றி தான் இருந்தது. அதை இழந்து ஒரு இடத்துக்கு அவர் வந்து போகிறார். அப்படி போகும்போது தான் தெரியுது, அவர் வீட்டில் அவர் உண்மை உள்ளவங்கிற பேரை வாங்கலை. ஆனா போர்த்திபாரும் சரி, அதுக்கு அடுத்தாப்புல அவரை ஜெயிலுக்கு அனுப்பின இடத்துலையும் சரி, யோசேப்பு உண்மை உள்ளவன், எல்லா காரியமும் அவர் கையில கொடுக்கப்படுது. அப்போ நேரத்துக்கு நேரம் உண்மை மாறுபடும் அப்படிங்கிறத இதில் இந்த காரியத்துல நம்ம தெரிஞ்சுக்கொண்டோம். ஒருவேளை நீங்க நான் உண்மை இல்லையோ அப்படின்னு வருத்தப்படுறீங்க அப்படின்னா, நீங்க வருத்தப்படுறீங்க இல்லையா, இந்த வருத்தத்தை தேவ சமூகத்துல நீங்க ஊற்றும் போது உங்களை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதற்காகத்தான், உங்க உண்மையை இன்னும் ஒரு படி மேலே ஏற்றுவதற்காகத்தான், பழைய உண்மையில இல்லை இன்னும் புதுப்பிக்கப்பட்ட ஒரு உண்மையுள்ள ஒரு வாழ்க்கைக்குள்ள அனுப்புறதற்காகத்தான் உங்களை இப்படி நடத்துறாருன்னு நீங்க கர்த்தருக்குள்ள உங்களை களி கூர்ந்து சந்தோஷப்பட்டு கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. God bless you.